அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்க, இது யார் இந்த மாதிரி இவ்வளோ தூரம் பொத்துட்டு வெளியே வர்றதுன்னு தெரியல. அநியாயத்துக்கு டெய்லியும் மண்ணை எடுத்து வெளியே தள்ளிக்கிட்டே இருக்குது. பாருங்க, எவ்வளோ மண் வெளியே தள்ளுது பாருங்க, பயங்கரமாக தள்ளிடுது. இது யார் இந்த வேலையை பார்க்குறது? இங்கே பாருங்க, இவன் பாருங்க, பின்னாடியே வந்துட்டான். அதே மாதிரி நம்ம பட்டிக்கு வந்து இப்போ புதுசாக ஒரு டூ மெம்பர்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். யாருன்னா இரண்டு வான்கோழி குஞ்சுகள். யதார்த்தமாக நேற்று வந்துச்சு, பதார்த்தமாக தூக்கி போட்டாச்சு, உள்ளார வாங்கி போட்டோம். ஸோ இவங்க கொஞ்சம் நம்ம பிள்ளைங்கள்ட்டெல்லாம் பழகுற வரைக்கும் கொஞ்சம் இதுலேயே இருக்கட்டும், இதுனா கொஞ்சம் சேஃப்டியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டு இப்படி வச்சுருக்கோம். காலையில் கொஞ்சம் தீனி வச்சேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுதாட்டு தெரியுது இருக்குது. இதில் எது மேலு எது ஃபீமேலு, இல்லை ரெண்டுமே ஃபீமேலாக கொடுத்துட்டு போயிட்டேன். அவன் என்ன சொன்னால், ஒன்று ஆணு ஒன்று பொட்டேன்னாப்புல. ஏன் பார்த்தா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. உங்களில் யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், எது ஆணு எது பொட்டேன்ட்டு. என்ன அவங்க வார்த்தையெல்லாம் உள்ளார வந்துட்டாங்க, அழகா எல்லாம் வந்துட்டாங்க. இது இன்னும் ரெண்டு நாள் முட்டையை காணா. இங்கே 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 எங்கே சாப்பாடு கிடைச்சாலும் சரி போய் ஒரு மேய் மேய்ஞ்சிருது. இதுங்கெல்லாம் பாருங்க, ஹாயா எங்கே வச்சு ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? நல்லா இந்த வெளியே நல்லா ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கும். நேற்றுலாம் மழை பெஞ்சனால எல்லாம் இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. என்னடா டைம் ஆச்சு, இன்னும் ஆள் யாரும் உள்ளார வரலன்னு பார்த்தா எல்லாம் இங்கிட்டு ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே இதெல்லாம் நீ ஒரு தட்டு ஃபுல்லாக காலி பண்ணிடுங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுங்களுக்கு எட்டாத அளவுக்கு கொஞ்சம் உள்ளார தள்ளி வச்சிடணும்.
மாமா
ஆ என்னடா
பால் அந்த இதுல வந்து சேரி எடுக்கட்டுமா?
எங்கே
அந்த தாரத்துல
எடுத்துக்கப்பா.
அப்ப
முதல்ல எவ்வளோ தூரம் தள்ளி வச்சுருந்தா கப்பு கப்புன்னு அடிக்கிறாங்க பாருங்களேன்.
நான் இங்கிட்டு
இது எப்படி பண்ணுறது? ஒரே நிமிஷம்.
நக்கியா இருக்கு.
அப்படிங்க பார்த்தாங்களா?
நான் ஏறுறேன்.
அட்டுடைய பண்ணுறீங்களா?
ஆனா நீ என்ன விழுந்துருவ.
போ போ போ. இப்போ எப்படி சாப்பிடுவ? ஓடிப்போ. ஸோ
ஏறு காட்டுறோம்.
இங்கே பாருங்க, இதுங்கெல்லாம் பாரு, எல்லாம் இங்கே வந்துட்டானுங்க. நீ என்ன பண்ணுற? Tick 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 sick sick கரும்பு கரும்பு சூப்பர் போடு. டேய்,
இங்க பாருங்க.
அந்த கோழி குஞ்ச புதைச்சி வச்சிருந்தோம்ல, அதை நோண்டி தின்றுட்டு போகிறான். ஓடு.
ஐயா, முதல்ல தூக்கி மண்ணை போட்டு விட்டுல, அவன் தூக்கி போட்டு போயிடுச்சு. ஏய் என்ன பண்ணுறீங்க? இந்த மாதிரி ஒரு தடவை சாப்பிட்டு பழகிடுச்சுன்னா அவ்வளோதான், காலி பண்ணிடும் மொத்த கூட்டத்தையும். அப்படி இறங்கலாம் முஜமீல். கூடயே தான் சுற்றுறானுங்க இவனுங்க ரெண்டு பேரும், இதுவும் அந்த சிம்பாவும். ஏய் ஆசியா வா இங்கிட்ட. No come come the side, வாங்க இங்கிட்ட. ஏ அப்படி இறங்கடா. ஸோ இங்கிட்டு வெளியே எல்லாம் ஃப்ரீயாகும். இவங்க எல்லாம் வந்து இங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே என்ன வரைக்கும் இங்கிட்டு மேய்ஞ்சிட்டு இருந்தா அதுக்குள்ளே இந்த சைடு வந்துட்டாங்க. இதை பார்த்தீங்களா, எல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
மாமா இந்தாங்க.
இந்த குஞ்சுங்கெல்லாம் எங்கே இருக்குது? எல்லாம் உள்ளார தான் இருக்குது, புதற்குள்ளார. சரி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா நம்ம இடத்துக்கு நாளைக்கு ஆடு வாங்கிட்டு வந்துடுவேன்னு நினைக்கிறேன்.
மாமா இந்தாங்க.
நாளைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் எதுவும் டிக்கெட். ஏய் எல்லாம் அங்கேயே நில்லுங்க, வாங்க அப்படி போ, அங்கிட்டு வா, மேலே வா, அங்கே எடுத்துறேன்.
பால் எங்க இருக்கு பாரு.
ஏ போ எடு. ஸோ இந்த ஏரியா ஃப்ரீயாக இருக்கு,
டிச்சிக்குள்ளார டிச்சி இல்ல,
எடுத்துகிட்டு போய் கழுவு. ஸோ
நான் இங்க இருந்துச்சு.
இந்த ஏரியா ஃப்ரீயாக இருக்கனால எல்லாம் இங்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நேற்று முந்தா நேற்று கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சிச்சு, அதனால்
அத்தா இங்க பாருங்க.
நல்லா எல்லாம் நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. என்ன ஒரு வருத்தம்னா, இத்தனை கோழி குஞ்சு பறித்து கையில் வந்து ரெண்டே ரெண்டு தான் நின்றுருக்கு. அது வந்து ஒரு வருத்தமாக இருக்குது. சரி பரவாயில்ல, நம்மளுக்குன்ட்டு எவ்வளோ இருக்கோ அதுதானே அந்த மாதிரி. ஆனால் அது ரெண்டும் நல்லா செட் ஆகிடுச்சு பக்காவாக. அதே மாதிரி இந்த மஞ்சக்கோழியும் என்னன்னு தெரியல, முட்டை தான் போட்டுக்கிட்டு இருக்க ஒழிய எதுவும் அடையும் உட்காரக்கானா ஒன்றுத்தையும் காணா. சரி கூடி சீக்கிரத்தில் நம்ம இந்த இது நல்லா செட் ஆகிக்கும்னு நினைக்கிறேன். வான்கோழி
சரி, அந்த மண்ணு சேர்ந்தா
இந்த வான்கோழி நீட்டாக அவங்கள ரெடி பண்ணணும். வான்கோழி ரெண்டு பேர்த்தையும் அப்படி சாப்பிடுதுங்க கொஞ்சம் கொஞ்சம். அது ஏன் அதை போட்டு கொத்திக்கிட்டே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் அதை போட்டு கொத்திக்கிட்டே தான் இருக்குது. தண்ணி ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. மூணு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒட்டுமொத்த தண்ணியும் காலி பண்ணிடுறாங்க. இங்கேயும் யாரும் முட்டை போட்டு வச்சுருக்காங்க. யார்? கிண்ணி கூட முட்டை. சரி இருக்கட்டும்.
என்ன வேண்டா இவங்களோட ராவடி தாங்க முடியலைங்க அப்பா. எனக்கு என்ன ஒரு பயம்னா, கோழி கூட உள்ளார இருக்குது. நாளைக்கு ஆமாம் ஆடை வாங்கிட்டு வந்து இவங்களை எப்படி இவங்கள்ட்ட வந்து எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரில. நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இந்த ஏரியாவில் ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு ஆடுங்களை இங்கே விட்டலான்ட்டு இருக்கேன். பாப்பா ஏதாச்சும் ஒன்று பிளான் பண்ணா பக்காவா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கூட்டிகிட்டு எடுத்துகிட்டு வர விட்டு தான் வந்து அதுக்கு உண்டான ஐடியாஸ்லாம் கிடைக்கும். அதனால் டேய் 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 இந்தாடா இந்தாடா கபாரண்டு உள்ளார தாவிட்ட பாருங்க. டேய் இந்தாடா டேய் வெளில வா. ஏய் டைகர் டைகர் டேய் வா வெளில வா, வா வெளில வா, வெளியே வா டைகர் வெளில வா. அவன் வாத்துங்கண்ண பாரு, வாத்துங்க போ. டேய் டைகர் வெளில வா, டேய் வா வெளில போ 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 வெளில போ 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 வெளில போ. கபாரண்டு உள்ளா தாவிட்டாங்க. ஓகே, அவங்களாம் வந்தாங்கன்னா எல்லாம் போய் உள்ளார உட்காரட்டும், அதுக்கப்புறம் நம்ம வரலாம்.